என்ன?
என்னம்மா பின்னாடி வந்து உக்காந்துட்ட?
இங்கே கொஞ்சம் காற்று அடிக்குதுல்ல, அதனால இப்படி பெராக்கா வந்து உக்காந்துட்டேன்.
ஆ. ம்.
இந்த வாரம் போகலாமா, அடுத்த வாரம் போகலாமா?
எங்கே இப்போ தானேம்மா ஊருக்கு போயிட்டு வந்த?
ஆ.
இப்போ தானே ஊருக்கு போயிட்டு வந்த, அப்புறம் எங்கே இந்த வாரம் போகலாமா அடுத்த வாரம் போகலாமா கேட்குற?
பசங்களை லீவ் விட்டாங்கல்ல, அப்படியே போய் வரலாமே திருப்பதிக்கு.
ஆமாம். எங்கே? திருப்பதிக்கா?
ஆ.
திருப்பதியில் எவ்வளோ பெரிய குண்டு போட்டு வச்சுக்கிறாங்க, நீ என்ன திருப்பதிக்கு போகலான்ற?
என்ன குண்டியா?
நானே புரட்டாசி மாதம் மூணாவது வாரம் சனிக்கிழமை கும்பிடணும்னு உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஆ.
நானே விரதம் இருக்கிறேன்.
ம்.
அங்கே போய் கவுச்சி தின்றதுக்கா?
என்ன கவுச்சியா?
ஏம்மா என்ன கதைனே தெரியாதா உனக்கு?
எனக்கு தெரியாதே.
திருப்பதி லட்டு கொடுக்குறாங்களே, லட்டு இவ்வளோ பெரிய லட்டு, 50 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வரமே அந்த லட்டு, டோக்கன் வாங்கி கால் கடக்க நின்று அந்த லட்டில்
ஆ. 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 ஆ.
மாட்டு கொழுப்பு, பன்னி கொழுப்பு
ஆ. அடப்பாவிங்களே,
இதெல்லாம் கலக்குறாங்களாம்மா.
தெய்வத்துக்கு பக்கத்தில் இருந்துங்கன்னே இப்படி கலக்குறானுங்களே.
ம்.
ஆ.
நம்ம என்ன நினச்சோம், சரி நெய் வச்சு பிடிக்கிறாங்க போல், கற்கண்டு வச்சு பிடிக்கிறானுங்க போல் அப்படின்னு நினச்சா மாட்டு கொழுப்பும் பன்னி கொழுப்பும் வச்சு கலந்து வாசனையாக கொடுக்குறானுங்க போல் அந்த லட்டை.
ஆ. அவங்க இந்த வேலை செய்கிறாங்க. ஆ. கடவுள் கூட பொறுக்குமா அது?
ஆ.
ஆ.
அந்த நாட்டு முதலமைச்சரே சொல்கிறாரு கலப்படம் இருக்குன்னு.
அந்த நாட்டு முதலமைச்சரை சொல்கிறாப்பில்லையா?
ம். ஆமாம்.
ஆ. பன்னி கொழுப்பும் மாட்டு கொழுப்பும் ரெண்டுத்தையும் கலந்து போட்டு செய்கிறேனே, என்னடியா குறும்பு அநியாயம். எவ்வளோ கோடி கோடி கணக்கில் கொட்டுறாங்க.
ஆ.
ம். அது குடும்பம் ஒரு மரியாதை இல்லை. ம்.
மரியாதை இல்லையா?
இது
பாவத்தை மேலே இன்னும் பாவம் மேலே பாவம் சம்பாதிக்கிறானுங்க.
அந்த பாவ பணத்தை வச்சு என்னத்தை வாரி போக போகிறானுங்களோ?
என்ன வாரின்னு போக போகிறானுங்களோ?
ஆ.
பத்தாவதுக்கு நம்ம பாவம் வேற.
நான்
பக்கத்திலே பெருமாள் இருக்கிறாரு, அவரு ஒரு சைடு பாவம் கொடுப்பாரு.
ம் ம்.
பத்தாவதுக்கு பக்தர்கள் பாவம் வேற. அதெல்லாம் வாங்கி எங்கே போட்டு போக போகிறானுங்க தெரியலையே.
பக்தர்களே,
அட போம்மா, திருப்பதிக்கு போகிறதுக்கே எனக்கு விருப்பம் இல்லைம்மா.
ஐயோ கடவுளே.
அது நம்ம வீட்டாண்ட இருக்க கோயிலுக்கு போயிட்டு நம்ம கையெடுத்து கும்பிட்டே வந்துடலாம்.
இங்கே எங்கானா கோயில் இருந்துச்சு வச்சுக்க, பெருமாள் கோயில் போய் கும்பிட்டு வந்துடு.
ம்.
திருப்பதிக்கு இவ்வளோ தொலைவு போய் அந்த பன்னி குடலுக்கும் நெய்க்கும் அந்த மாட்டு நெய்க்கும் போட்டு செய்கிறது அவன் எவ்வளோ தான் செய்வான்?
ம். ம்.
எவ்வளோ தான் நாட்டில் அப்படியே போய் குமிக்கிறாங்களே. ம்.
அவனா சும்மாவா செய்கிறான்?
ம்.
நம்ம கை காசு போட்டு தான் நம்ம வாங்கிட்டு வரோம்.
நம்ம கை காசு போட்டு தான், கை காசு பிடிங்கின்னு தான் இதெல்லாம் அந்த பனி நெய்யிலையும் மாட்டு நெய்யிலையும் செஞ்சு கொடுக்குறான்.
ம்.
ம். பாவத்து மேலே பாவம் கொட்டின்னு இருக்கிறானே.
என்னவோ அந்த ஏழுமலையான் தான் பார்த்து கூலி கொடுக்கணும்.
கடை அந்த ஏழுமலையான் தான் பார்த்து கூலி கொடுக்கணும்.
அதுக்கும் எதுக்கும் ஒரு நடவடிக்கை எடுக்கிற மாதிரியே தெரியலையே.
ம்.
ம்.
யார் எடுப்பாங்க நடவடிக்கை? அந்த ஊர் முதலமைச்சரே சொல்கிறான் அது போல் லட்சணம். அப்புறம் யார் சொல்லுவாங்க?
என்னவோ
போச்சு. நம்ம பக்தியாக இருந்து போகிறோம்.
ம்.
கருவாடு குழம்பு வைக்கக்கூடாது, மீன் குழம்பு வைக்கக்கூடாது, கறி குழம்பு வைக்கக்கூடாதுன்னு அங்கே என்ன குழம்பு வைக்கிறாங்க பாரு, என்ன குழம்பு வச்சு ஒரு லட்டு பிடிக்கிறாங்க பாரு.
ம்.
ம். பாவத்து மேலே பாவம் பண்ணிக்கிறானுங்க. அந்த பாவமெல்லாம் எங்கே போய் அனுபவிப்பானுங்களோ? ம்.
நம்ம இப்படியெல்லாம் விரதம் இருந்து போகிறோம்.
ஏழு மலையை இருந்து, ஏழாவது மலையில் இருந்து இதுவா வரதட்சணை உங்களுக்கு? ம். பன்னி நெய்யும் மாட்டு நெய்யும் கலந்து விற்கிறது. அது கால் கடை கால் நிற்கும்.
ஐயோ. ம்.
ம்.
ஓடு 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 ஓடுன்னு அந்த கியூவில் அவ்வளோ நேரம் ஓடி ரூமில் போட்டு அடைச்சி, அங்கேருந்தும் ஓடு திபு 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 திபுன்னு ஓடி அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம குழந்தைங்கள பெரியவங்கள வயசானவங்கெல்லாம் கூப்பிட்டு போனால் கடைசியில் அந்த லட்டில் நம்ம முடிச்சிட்டானுங்க.
உச்சி போ, ஒன்றுமே அந்த லட்டே வாங்க தேவையில்ல. அந்த பெருமாளுக்கு தப்பி தவறி போனால் அந்த பெருமாளுக்கு ரவா தீபார்த்தனை பண்ணிவிட்டு கையெடுத்து கும்பிட்டு வருவோம், மூஞ்ச பார்த்துட்டு.
மூஞ்ச மட்டும்தான் பார்க்க முடியும்.
ஆ ஆ
தீபார்த்தனைலாம் நம்மளெல்லாம் கொடுக்க முடியாது. அவர் சந்நிதிக்கு போயிட்டு வரோமா, அதோட கப்பு சப்புன்னு வந்தால் சரி.
அவ்வளோதான். அந்த லட்டு வேணாம், ஒன்றும் வேணாம், லட்டே வாங்க வேணாம்.
லட்டே வாங்கக்கூடாது.
ஆ ஆ.
அந்த லட்டு வாங்குறதுக்கு இங்கேருந்து என்னது கலெக்ட்
எவ்வளோ தோல் எவ்வளோ தோல் ஓடுறது திப்பு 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 திப்புன்னு.
ஆ அதுக்கு வேறு போய் நிற்கணும், கவர் வாங்கணும்.
ம்.
ம். இந்த மாட்டு கொழுப்பில் செஞ்ச நெய்யை.
அந்த ஓடி வந்து கவுரு ஒரு பக்கம், ஒரு ரூம்பு, லட்டு ஒரு பக்கம்.
ம்.
என்ன இது? ச்சே, அந்த பெருமாளுக்கே அடுக்காது, அடுக்காத தொழில் செய்கிறாங்க.
ஐயோ, முடிச்சிட்டானுங்க, திருப்பதியை முடிச்சிட்டானுங்க.
ஏம்மா அந்த ஊர் சிஎம்மா சொல்கிறாப்புல இது போலண்ணே.
அந்த ஊர் சிஎம் தான் சொல்கிறாப்புல.
ம். டிவிலையா?
ஆமாம்.
ஐயோ ஐயோ ஐயோ, என்னடி அம்மா உலகம் இது?
எப்படி அப்போ எந்த காலத்துலேருந்து திருப்பதி இருக்குது?
ம்.
இந்தமாரி ஒரு நியூஸை பார்த்ததே இல்லை.
ஏன் என்ன வந்தது கேடுக்கலாம்?
என்ன கேடு காலம்னு தெரில அவனுங்களுக்கு.
ம். இப்படி விளம்பரம் படுத்துகிறானுங்கம்மா, பயம் பயம் இல்லாத.
ம்.
ஆ.
அதனால் இந்த வருஷம் திருப்பதிக்கு வேணாம்.
ஆ.
நம்ம அடுத்த வருஷம் போகலாம்.
ம்.
போனால் குறை சரி, அவரை கையெடுத்து கும்பிட்டு மனசார வந்தால் போதும். லட்டு லொட்டு.
ஏம்மா, லட்டு வாங்க வேணாடி சாமி, லட்டே வாங்க வேணாம்.
கையெடுத்து கும்பிட்டு வரமா, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
அவ்வளோதான்.
ம் ம்.
ஐயோ ஐயோ, என்ன ஐக்காலம் வந்தாக்கா இது போல் அந்த ஊர் சிஎம்ஏ சொல்லுவாண்டியம்மா. ஆ.
நம்ம என்ன பண்ணலாம், லீவுக்கு வேற எங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு வரலாம். முருகர் கோயிலுக்கு போயிட்டு வரலாம்.
இன்னும் என்ன ஊருக்கு போனோம்?
அது எங்கள் வீட்டுக்காரை கேட்டு சொல்கிறேன்.
ம். என்ன மயிலன்னு சொல்கிறாங்களே.
மயிலம் முருகர் கோயிலா?
ம்.
சரி, அதுக்குன்னா போகலாம்.
அம்மா அம்மா, ரொம்ப அநியாயண்டி அம்மா. ஏய் மலையானே, உனக்கு கண்ணு இருக்குதோ இல்லையோ, அது கலக்கிறானே அவனுக்கு எதனா வைக்கக்கூடாதா? போ.